எல்லாருக்கும் வணக்கம். நான் வர்ணிகா ஸ்ரீயோட அம்மா பேசுகிறேன். பாப்பா இப்போ SMA type 1 டிசீஸால் அஃபெக்ட் ஆகிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. பாப்பாக்கு இப்போ 10 மாதம் முடிஞ்சிருக்கு. இன்னும் 2 மாதத்துக்குள்ளே இந்த இன்ஜெக்ஷன் போட்டாகணுன்ற கட்டாயத்தில் தான் நாங்கள் இருக்கோம். ஏன்னா பாப்பாவுக்கு இன்னும் ஒரு வயசுக்குள்ளே போட்டாகணும்னு டாக்டர் சொல்லியிருக்காங்க. குழந்தைக்கு வந்து ரொம்பவே இந்த சர்ஜரி ஒன்று ஜிடியூப் சர்ஜரி பண்ணதுலேருந்து கொஞ்சம் வீக் ஆயிட்டாங்க பாப்பா. இப்போ இந்த மெடிசன் வந்து 9 கோடியில் கிடைக்கிறதுனால கண்டிப்பாக நிச்சயமாக நாங்கள் போட்டுருவோம். நாங்கள் இது வரைக்குமே ஒரு 1,50,00,000 தாண்டி நாங்கள் கலெக்ட் பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக இன்னும் கொஞ்ச நாள்ல நாங்கள் முழு பணத்தையும் நாங்கள் வந்து கலெக்ட் பண்ணிட்டு இந்த மெடிசனை வந்து நாங்கள் ஆர்டர் பண்ணிடுவோம். கண்டிப்பாக வர்ணிகாக்கு இந்த மெடிசனை நாங்கள் போட்டுருவோம். நீங்கள் எல்லாருமே வர்ணிகாக்காக நிறைய பேர் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. இதே சப்போர்ட் ஆதரவை எங்களுக்கு கொடுத்துட்டே இருங்க. எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. தயவு செஞ்சு வீடியோ பார்க்குறவங்க எல்லாருமே டொனேட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. எல்லா வீடியோலுமே மேலே QR நாங்கள் கொடுத்துருக்கோம். QR மூலமாக ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு டொனேட் பண்ணுங்க. ரொம்ப ரொம்ப நன்றி.